Hello everyone, welcome to Idea Ready channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னா, இந்த கதையில் ஒரு மனுஷன் இருக்கான். அந்த மனுஷன் ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டான். அந்த சுச்சுவேஷன்லேருந்து அவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறது ஒரு புதிராக இருக்கு. கதைக்குள்ளே போகலாமா? நீங்கள் ஒரு பாலைவனத்தில் இருக்கதா இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த பாலைவனம்னாலே நமக்கு தெரியும்ல, ரொம்ப ஹாட்டாக இருக்கு, பயங்கர ஹாட்டு. அதில் ஒரு மனுஷன் நடந்து போயிட்டு இருக்கான். அவன் வழி தெரியாம தொலைஞ்சு போயிட்டான். எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாலைவனத்துல அவ்வளோ சூடுல அவன் நடந்து போய்கிட்டே இருக்கான். நம்ம ஆடு ஜீவிதம் படம் பார்த்துருப்போம்ல, அது மாதிரி இவன் எப்படியாவது தப்பிக்கணும்னு ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு தண்ணி ரொம்ப தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் இப்படியே நடந்து போனா அவன் செத்தே போயிடுவான். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவன் தூரத்துல ஒரு அடிப்பம்பை பார்க்கறான். அந்த அடிப்பம்பு கிட்ட எப்படியாவது போகணும்னு கஷ்டப்பட்டு போயிடுறான். அங்க போய் பார்த்தா அந்த அடிப்பம்பு ரொம்ப துருப்பிடிச்சு பழைய பம்பா இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு குட்டி பாட்டில்ல தண்ணி இருக்கு. அதுல ஏதோ ஒண்ணு எழுதியும் ஒட்டி இருக்கு. அதுல என்ன எழுதி ஒட்டி இருக்கு அப்படின்னா, இந்த பாட்டில்ல இருக்க தண்ணிய இந்த அடிப்பம்புல ஊத்தி அடிச்சா நிறைய தண்ணி வரும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை பயன்படுத்திட்டு அடுத்து வர்றவங்களுக்காக இந்த பாட்டில்ல தண்ணீரை நிரப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இதை பார்த்துட்டு அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ பம்பையும் பாட்டிலையும் மாத்தி மாத்தி பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க அந்த சுச்சுவேஷன்ல இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. நான் படித்த கதையில இந்த மனுஷன் என்ன பண்றான் அப்படிங்கிறத நல்லா கேட்டுட்டு நீங்க சரியாதான் சொல்லியிருக்கீங்களா, இல்ல இந்த மனுஷன் பண்ணது நிஜமாவே சரிதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கதைக்குள்ள போகலாமா? இந்த பம்பை பார்த்தா இப்படி துருப்பிடிச்சு கிடக்கே, இதை நம்பி நான் எப்படி இந்த தண்ணியை ஊத்துறது? இதுவோ ரொம்ப குட்டி பாட்டில். இந்த பாட்டில்ல இருக்க தண்ணியை அதுல ஊத்திட்டு மறுபடியும் தண்ணியே வரலன்னா என்ன பண்றது? நான் செத்தே போயிடுவேன். சரி, இந்த தண்ணியை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஆனா இதுல இருக்க தண்ணி ரொம்ப கொஞ்சம்தான், இது எனக்கு பத்தவே பத்தாது. அதுக்கு பேசாம ரிஸ்க் எடுத்து இந்த பைப்ல ஊத்தி பார்த்தா நிறைய தண்ணி வந்துச்சுன்னா நம்ம நிறைய தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா நம்மளையும் தண்ணியில நனைச்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சைடும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சரி, தண்ணியை குடிச்சிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது, ஒருவேளை இதை யாரு நமக்காக வச்சாங்கன்னு தெரியல, ஒருவேளை நமக்கு பின்னாடி யாராவது வந்தாங்கன்னா அவங்க தண்ணி இல்லாம செத்து போயிட்டாங்கன்னா அதுக்கும் நம்ம தானே காரணமாயிடுவோம், இந்த பாவம் நம்மளை எங்க போய் விடும் அப்படின்னு அதையும் யோசிக்கிறான். ஆனா அவனுக்கு தண்ணி என்ன பண்றதுன்னே தெரியல.
இப்போ நீங்க யோசிங்க, நீங்க இந்த சுச்சுவேஷன்ல இருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. நீங்க இந்த வாட்டர் பாட்டிலில் இருக்க தண்ணியை அடிப்பம்பில் ஊற்றி நிறைய தண்ணி எடுத்துப்பீங்களா, இல்லை உயிர் பழைச்சிடலாம் அப்படின்னு அந்த பாட்டில் தண்ணி குடிச்சிருவீங்களா? நீங்க என்ன பண்ணிருப்பீங்களோ அதை போய் நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இப்போ நம்ம கதையில இருக்க மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தண்ணியை குடிச்சிடலாம், ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, மற்றவங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு என் உயிர் முக்கியம், நிறைய தண்ணிக்காக ஆசைப்பட்டு இந்த தண்ணியை விட வேணாம், நம்மளே குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். வேக வேகமா எதையும் யோசிக்காம அந்த பாட்டிலை திறந்து அந்த குட்டி பாட்டில்ல இருக்க தண்ணியை ஃபுல்லா குடிச்சு முடிச்சிடலாம். அந்த வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டுட்டு அவன் அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். அவன் கொஞ்ச தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கான். மறுபடியும் அவனுக்கு அந்த வெயில்ல அவன் உடம்பெல்லாம் சூடாகி மறுபடியும் தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிக்குது. தண்ணி குடிக்காமலே நடந்திருந்தா கூட ஏதோ கொஞ்சம் நடந்திருப்பேன், கொஞ்சோண்டு தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி தாகம் இவ்வளோ அதிகமாயிடுச்சே, என்ன பண்றது அப்படின்னு குழம்பிக்கிட்டே அழுதுகிட்டே அங்கிருந்து மறுபடியும் ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிக்கிறான். மறுபடியும் தூரத்துல ஒரு பம்பு தெரியுது. இவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆஹா, அங்க ஒரு பம்ப் இருக்கு, அந்த பம்பு கிட்டையும் எப்படியும் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும், நம்ம சீக்கிரம் போய் தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வேக வேகமா போறான். போய் பார்த்தா அங்க வாட்டர் பாட்டில் இல்லை, பம்பு மட்டும்தான் இருந்துச்சு. கொஞ்ச தூரத்துல ஒரு காலி வாட்டர் பாட்டில் அதே மாதிரி எழுதி கீழே கிடந்தது. அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சது, அது ஏற்கனவே அவன் வந்து தண்ணி குடிச்ச அடிப்பம்பு தான், அவன் தூக்கி போட்ட வாட்டர் பாட்டில் தான் இது. அப்ப அவன் அந்த இடத்துல ஃபீல் பண்றான், பேசாம இந்த தண்ணியில பாதி தண்ணியவாவது ஊத்தி இந்த அடிப்பம்பை ட்ரை பண்ணிருக்கலாம், இந்நேரம் தண்ணி வந்திருந்ததுன்னா அது மறுபடியும் எனக்கேவாவது பயன்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுகிறான். இந்த கதையிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த முயற்சி பண்றது தப்பே கிடையாது. முயற்சி பண்ணாம கிடைக்கிற வாய்ப்பு சந்தர்ப்பத்தெல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல முன்னாடியே முயற்சி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் இல்லை, நான் கூட நிறைய ரிக்ரெட் பண்ணிருக்கேன். இனிமேவாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை முயற்சி பண்றதுக்கான வழிகளை பார்ப்போம். முயற்சி பண்ணிட்டு அது நடந்தாலும் நடக்கலைனாலும் நம்ம ஏற்கனவே இதை செஞ்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு திருப்தியாவது இருக்கும். நம்ம சுயநலம் நம்மளையே கூட கொல்லும். இந்த மனுஷன் நம்மளுக்காக ஒருத்தன் வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சானே, அது மாதிரி நம்மளும் மற்றவங்களுக்காக வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்து முயற்சி பண்ணியிருந்தா கூட இந்நேரம் அவன் சந்தோஷப்பட்டிருப்பான். எப்பவுமே சுயநலமாக இருக்காதீங்க. சுயநலம்தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய வியாதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி ரிடில் பற்றி யோசிக்கணும் அப்படின்னாலும் மறக்காம Idea Ready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.